Frontwoods நேயர்களுக்கு வணக்கம். Sivagangai மாவட்டம் காளையார் கோவில்ல ஐயா E P S அவர்களுக்கு எதிராக ஒரு poster ஒன்று ஒட்டப்பட்டிருக்கு. இது வந்து ரொம்ப வைரலாவே பரவி இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் mukkulathor சமூகத்தார், அதாவது தேவர்கள் யாரும் என்ன பண்ண மாட்டோம், ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு பகிரங்கமா என்ன பண்ணிருக்காங்க, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தொய்வை ஏற்படுத்தியிருக்கு. தென் மாவட்டங்கள்ல நீங்க edappadi palanisami ஏற்கனவே இந்த mukkulathor சமூகத்தாரை வந்து என்ன பண்ணிருக்காரு, வஞ்சிச்சு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அதிருப்திகள் என்ன பண்ணிருக்கு edappadi palanisami மேல இருக்கு. இது இன்னும் எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துவோம் அப்படின்னு அந்த மாதிரி edappadi palanisami இந்த சமுதாயத்திற்கு இன்னும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்காரு. விழுப்புரம் மாவட்டத்துல சுற்றுப்பயணத்தை மேற்கொண்ட edappadi palanisami வன்னியர்களுக்கு நாங்க பத்தரை சதவீதம் உள்ஒதுக்கீடை நாங்க என்ன பண்ணுவோம், கொண்டு வருவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாரு. இது தேவர் சமூகத்துல வந்து என்ன பண்ணிருக்கு, ரொம்பவே எரிச்சலை உண்டாயிருக்கு. அதனால கோவப்பட்டு என்ன பண்ணிருக்கிறாங்க, எங்களுடைய ஓட்டு ஒரு ஓட்டு கூட எடப்பாடி பழனிசாமிக்கு விழாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு poster வந்து என்ன பண்ணி ஒட்டி அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ Sivagangai மாவட்ட காளையார் கோயில்ல ஐயா சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போகிறார். இந்த டைம்ல இப்படியான ஒரு காரியம் வந்து ஏற்பட்டிருக்கிறது வந்து அதிமுக பெரும் சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. குறிப்பா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அதிமுகல ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க மூணு பேரை சேர்த்துக்கிட்டீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்கள்ல எம்எல்ஏக்கள் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இங்க ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்கல, டிடிவியும் சேர்த்துக்கல, சசிகலாவையும் சேர்த்துக்கல. இது போக கொஞ்ச நஞ்ச இருந்த இந்த சமுதாயத்தினுடைய ஓட்டையும் edappadi palanisami இழக்கிறார் அப்படின்றது தான் பெரும் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இதுல பாஜகவும் நல்லா உற்று பாக்குறாங்க, ஏன் edappadi palanisami இப்படி செய்யறாரு, அவருக்கு என்னதான் ஆட்சி அப்படின்ற மாதிரிதான் என்ன பண்றாங்க பேசுறாங்க. ஏன்னா இவரு போற இடத்துல எல்லாம் வாக்குறுதிகள் அள்ளி வீசுறாரு, ஏன்னா வரமாட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில ஆஹ் சொல்றாரு. இப்போ பத்தரை சதவீதம் உள்ஒதுக்கீடு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா என்ன பண்ணாரு இவரு, அதாவது edappadi palanisami ஆட்சியில் இருக்கும்போது கொண்டு வந்துட்டார். இது ஆஹ் நீதிமன்றங்கள் செல்லும் பொழுது அங்கே ஏகப்பட்ட சட்ட சிக்கல் இருந்தது. அதனாலேயே இந்த உள்ஒதுக்கீடை வந்து என்ன பண்ணல, திமுக அரசு வந்து நிறைவேற்றல, சட்ட சிக்கலுக்கு உட்பட்டு அதை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. உடனே இதை வந்து ஆஹ் பாமகவினர் போன்றவர்கள்லாம் பண்ணாங்க, பெரும் போராட்டத்தை ஏற்படுத்தினாங்க. வன்னியர்கள் ஓட்டு நம்மளுக்கு வேணுமே அப்படின்றதுக்காக விழுப்புரம் மாவட்டத்துல போய் என்ன பண்ணாரு, edappadi palanisami வாக்குறுதியை கொடுத்துட்டாரு. மீண்டுமா என்ன ஆட்சிக்கு வந்தா இந்த பத்தரை சதவீத உள்ஒதுக்கீட நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, வாக்குறுதிகளை கொடுத்துட்டாரு. இதனால தென் மாவட்டங்கள்ல இருக்கிற முக்குலத்தோரை வந்து ரொம்ப கோவப்பட வச்சிருந்தது. ஏற்கனவே கோவமா இருந்தாங்க, edappadi palanisami மேல அதிருப்தியில இருந்தாங்க. இது இன்னும் அதிக கோவப்படுத்துற மாதிரி தான் ஆஹ் வந்ததுனால இப்ப poster ஒட்டி என்ன பண்றாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதன் மத்தியில சுற்றுப்பயணத்தை ஐயா மேற்கொள்ள போகிறார். அங்க என்ன நடக்க போகுது? ஏற்கனவே ஆஹ் ஐயா தேவர் ஐயாவுக்கு வந்து அந்த தேவர் ஜெயந்தியில வந்து இவரு மரியாதை செலுத்த போகும்போது சேர்கள் பறந்தன, செருப்புகள் பறந்தன, இன்னும் என்னென்னவோ பறந்தன. ஐயா அவர்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்கப்பட்டது. இப்போ இந்த சமுதாயத்தினரை இன்னும் அதிகப்படுத்தி கோபத்தை அதிகப்படுத்தி இருக்கிறாரு. இப்போ ஐயா அவருடைய சுற்றுப்பயணம் எப்படி இருக்க போகுது? ரத்து செய்ய போகிறாரா, இல்ல நான் எது நடந்தாலும் பாத்துக்கிறேன், என்ன நடந்தாலும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்பேஸ் பண்ண போறாரா அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப ஆவலா என்ன பண்ணிருக்காங்க, எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. சோ இது இப்ப மட்டும் தான் நடக்குதா அப்படின்னா இல்ல இல்லை. இதுக்கு முன்னாடி இவர் வந்து இது மாதிரி சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொள்ள போறா அப்படின்னு சொல்லும் போது எதிர்ப்புகள் அதிகமா வந்துடும் போது, அதிருப்திகள் எதிராக வரும்போது என்ன பண்ணிருந்ததுன்னா இந்த சுற்றுப்பயணத்தை கேன்சல் பண்ணியிருக்கிறார். இப்போ mukkulathor கூட்டமைப்பு வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த சுவரொட்டி ஒட்டி என்ன பண்றாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இந்த சுற்றுப்பயணம் நடக்க போகுதா நடக்காதா அப்படின்றதா ஒரு பெரும் கேள்வியா இருக்கு. இவரு ஆஹ் நம்ம ஐயா ஓபிஎஸ் இருக்கிறார்ல, அவரை கூட வச்சிருந்தா கூட தென் மாவட்டங்கள்ல இவர் வந்து இந்த mukkulathor வாக்குகளை வந்து என்ன பண்ணிருக்கலாம், கவர் பண்ணிருக்கலாம். ஏன்னா தென் மாவட்டங்கள்ல பெரும்பான்மையா இந்த mukkulathor வசிக்கிறதுனால அவங்க ஓட்டு அதிகமா இருக்கிறதுனால ஆஹ் பாஜக அங்கதான் என்ன பண்ணிருக்காங்க, போக்கஸ் வச்சிருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு அங்க ஒரு செல்வாக்கு இருக்குதா அப்படின்னா இல்லவே இல்லை. இவருக்கு முதல்ல கொங்கு பெல்ட்டிலே இவருக்கு செல்வாக்கு இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா எடப்பாடி தொகுதி நீங்க எடுத்துக்கிட்டாலே இவர் ஊர் வந்து பாத்தீங்கன்னா சிலுவம்பாளையம் ஊர், அதாவது எடப்பாடி பழனிசாமியோட ஊரு சிலுவம்பாளையம் ஊரு. அந்த ஊர்லயே இவருக்கு மவுசு இருக்குதா அப்படின்னா, ஏன்னா இவரு ஊருக்கு எதுவுமே செய்யல, தொகுதிக்கு எதுவுமே செய்யல, மக்களுக்கு எதுவுமே செய்யல அப்படின்னும் போது எல்லாருமே அதிருப்தியில இருக்கிறாங்க. கொங்கு பெல்ட் முதற்கொண்டு எல்லாத்துலயும் என்ன பண்றாங்க, அதிருப்தியில இருக்கிறாங்க. ஒரு சில எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலாளர்களை மட்டும் வைத்துக் கொண்டு இவர் அப்படி மேட்ச் பண்றாரு கண்டி உண்மையிலேயே அவங்களும் அதிருப்தியா இருந்து அவங்களும் வரலன்னா edappadi palanisami பஸ் மட்டும்தான் காத்து வாங்கின்னு காத்து வாங்கின்னு போகணும் வரணும் அப்படிதான் ஒரு விஷயமா இருக்குமே கண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் அலைமோதுறாங்க, கூட்டம் அலைமோதுனா இல்லவே இல்லை. அங்க லோக்கல்ல இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் எம்எல்ஏக்கள் பண்ற வேலைகள் தானே கண்டி எடப்பாடி பழனிசாமிக்குன்னு தனியா ஒரு கூட்டம் வருதுன்னா இல்லவே இல்லை. இப்போ நீங்க பார்க்க தானே போறீங்க தென் மாவட்டங்கள்ல எந்த அளவுக்கு. இப்போ இவர் வட மாவட்டங்கள்ல கொங்கு பெல்ட்ல கொங்கு பெல்ட்ல கூட இவருக்கு அதிகமா கூட்டம் வரலங்க, வட மாவட்டங்கள்ல தான் கூட்டம் அதிகமா வந்தது. இப்போ தென் மாவட்டங்கள்ல எந்தபடி இவருக்கு அதிகமா கூட்டம் வருது அப்படின்றத நீங்க பார்க்க தானே போறீங்க.
அதனால இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த முக்குலத்து சமுதாயத்துல இவருக்கான அதிகமான பெரும்பான்மை இல்ல, இவருக்கு வந்து ஒரு அங்கீகாரம் இல்ல அப்படின்றதுதான் நிதர்சனமான. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட இருந்தா கூட இவருக்கு என்ன பண்ணிருக்கலாம், ஒரு மவுஸ் இருக்கலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த சுற்றுப்பயணத்தை தென் மாவட்டங்களை சுட்டி முடிச்சிட்ட பிறகு இவருக்கு வந்து என்ன பண்ண போறாங்க, ஒரு முடிவு எடுக்க போறாரு நிச்சயமா. ஏன்னா இப்போ ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள் ஓப்பனா சொல்லிட்டாரு, ஐயா உங்க கால்லனா விழுறோம், தயவு செய்து எங்களை சேர்த்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நீங்க ஓபிஎஸ் சேர்த்துக்கலன்னா தோத்து தான் போவீங்க, திரும்பவும் திமுக தான் ஆட்சியை பிடிக்கும், edappadi palanisami காணாம போயிருவார் அப்படின்னு ஒரு கண்டனத்தை கண்டனத்தோட ஒரு கோரிக்கை என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. எச்சரிப்போட ஒரு கோரிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. இதை edappadi palanisami யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னா அவருடைய அரசியல் எதிர்வாழ்க்கைக்கு எதிர்வாழ்வுல அவர் நல்லது, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்க, கோரிக்கையோட எச்சரிக்கை வந்து வச்சிருக்கிறாங்க. நீங்க சேர்த்துக்கலன்னா அவ்வளவுதான், உங்களையே காப்பாற்ற முடியாது, கட்சியை காப்பாற்ற முடியாது அப்படின்ற ஒரு ரேஞ்சில எச்சரிப்போட கூடிய ஒரு கோரிக்கை கொடுத்திருக்காங்க. ஆனா edappadi palanisami இதை கட்டி கழிச்சே இருக்கிறாரு, வேண்டாம் ஓபிஎஸ் வேண்டாம், நான் வந்து எப்படி நிக்கிறேன் அப்படின்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, சொல்லியிருக்காரு. இவர் சுற்றுப்பயணம் போக போறேன், இந்த Sivagangai மாவட்டத்துல சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயும் mukkulathor கூட்டமைப்பு என்ன பண்ணிருக்காங்க, சுவரொட்டி ஒட்டியிருக்காங்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே. சோ இப்ப இந்த பயணம் ரத்து செய்யப்படுமா இல்ல தொடர்வாரா அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல தான் வந்து இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்ற பொறுத்து வந்து பார்க்கலாம். சோ mukkulathor கூட்டமைப்பு edappadi palanisami நிக்கிற இடத்துல எல்லாத்துலயும் நாங்க தோக்கடிப்போம், ஒரு ஓட்டு கூட அவருக்கு போகாது அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை என்ன பண்ணிருக்காங்க, எதிர்ப்புகளை வந்து என்ன பண்ணிருக்காங்க, சூரட்டி மூலமா தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தியோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.